Nayanthara நடிப்பில் பிரம்மாண்டமாக உருவாக உள்ள mookuthi amman 2 திரைப்படம் பூஜை இன்று சென்னையில் கோலாகலமாக நடைபெற்றது. லேடி சூப்பர் ஸ்டார் பட்டத்தை தூக்கி எறிந்த பின்னர் நயன்தாரா நடிக்கும் படம் mookuthi amman 2. இந்த படத்தை சுந்தர் சி இயக்கவுள்ளார். வேல்ஸ் பிலிம்ஸ் நிறுவனம் சார்பாக ஐசரி கணேஷ் இப்படத்தை தயாரிக்கிறார். ஹிப்ஹாப் ஆதி இந்த படத்திற்கு இசையமைக்க உள்ளார். சுமார் நூறு கோடி பட்ஜெட்டில் பிரம்மாண்டமாக உருவாக்க உள்ளனர். இப்படத்தின் படப்பிடிப்பு இன்று பூஜையுடன் தொடங்கியிருக்கிறது. படத்தின் பூஜைக்கே பிரம்மாண்ட கோவில் செட்டப் போடப்பட்டிருந்ததாம். mookuthi amman 2 படத்தின் பூஜையில் ஐசரி கணேஷ் பேசுகையில், மூக்குத்தி அம்மன் என்பது தன்னுடைய குல தெய்வத்தின் பெயர் என்றும் அந்த பெயரிலேயே படம் உருவாவதால் அதன் முதல் பாகத்தை தயாரித்ததாகவும், அப்படம் வெளியாகி நான்கு ஆண்டுகள் ஆன போதிலும் அதன் பின் எந்த ஒரு அம்மன் படமும் வெளிவரவில்லை. இதனால் நாமே mookuthi amman படத்தை எடுக்கலாம் என முடிவெடுத்து இப்படத்தின் பணிகளை தொடங்கியதாக கூறினார். மேலும் பிரான்சைஸ் என்றாலே தமிழில் சுந்தர்சி தான் ஞாபகத்துக்கு வருவார். அவரின் அரண்மனை படம் எவ்வளவு பெரிய வெற்றி என்பது அனைவருக்குமே தெரியும். அதே போல mookuthi amman 2 படத்தையும் அவரை வைத்து எடுக்க ஆசைப்பட்டேன். அவருக்கு ஓகே சொல்லிவிட்டார். படத்தின் பட்ஜெட் என்னவென்று கேட்டபோது சுந்தர்சி மூன்று விரல்களை காட்டினார். நானும் ஓகே சொல்லிவிட்டேன். பேன் இந்திய அளவில் இப்படத்தை எடுக்க உள்ளதால் பிரம்மாண்டமாக எடுக்க உள்ளேன். mookuthi amman படத்திற்கு பலமே நயன்தாராதான். முதல் பாகம் எடுத்த போதே அந்த படத்திற்காக விரதம் இருந்து நடித்து கொடுத்தார். அதே போல இரண்டாம் பாகம் பூஜை போடும்போது ஒரு வாரத்திற்கு முன்னரே தன்னுடைய குழந்தைகளுடன் விரதத்தை தொடங்கிவிட்டார் நயன்தாரா என ஐசரி கணேஷ் கூறினார். சுந்தர்சி இயக்கத்தில் நடிகை நயன்தாரா நடிக்கவுள்ள முதல் படம் இது என்பதால் இப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பு தற்போதே எகரத் தொடங்கியுள்ளது.